எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வரக்கூடிய டிசம்பர் மாத பலன்கள். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரக்கூடிய கடைசி மாதம்னு சொல்லக்கூடிய டிசம்பர் மாதம், அதாவது பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் இன்னைக்கு வந்து பார்க்கும்போது நான்காம் பாதத்தில் மீன ராசியில சிம்ம லக்னத்துல சனி பகவானுடைய திசையில, அதாவது முன்னூத்தி நாற்பத்தி ஏழு டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த கடைசி மாதம் சொல்லக்கூடிய டிசம்பர் மாசத்துல நம்மளுடைய ராசிக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போறாரு, அதாவது சாதகமா இருக்க போறாரா அல்லது பாதகமா இருக்க போறாரா, அதை பத்தி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறேங்க. மிதுன ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக மிதுன ராசியாதிபதி புதன் பகவான், கல்விக்கு அதிபதி, ஞானக்காரகன் சொல்லக்கூடியவர் தான் உங்க ராசிக்கு அதிபதி. அந்த புதன் பகவான் இப்போ உக்காந்து இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாவது இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். ஐந்தாம் இடம்னா மிதுன ராசிக்கு ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். மிதுன ராசிக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாரு அப்படின்னா சுக்கிரன். அந்த சுக்கிரனுடைய வீட்டில தான் உங்க ராசியாதிபதி புதன் பகவான் போய் உட்கார்ந்துருக்கிறார். வெறும் ஆறு நாளைக்கு மட்டும்தான் உட்கார்ந்துருக்கிறார். அப்ப இந்த ஆறு நாளைக்கு பார்த்தீங்கன்னா புத்திர பாக்கியத்துக்கு உங்க ராசியாதிபதி புதன் போய் உங்களுக்கு சப்போர்ட் பண்றார். சரிங்களா? ஏன்னா உங்களுடைய கஷ்ட நஷ்டம் என்னன்றது மற்றவங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, ஆனா உங்க ராசிக்கு தெரியும் இல்லையா? அப்போ உங்களுடைய ராசியாதிபதி புதன் பகவான் புத்திரஸ்தானத்துல போய் வெறும் ஆறு நாள் உக்காந்து இருக்கக்கூடிய காலம் புத்திர தடைகள் கண்டிப்பா விலகும், புத்திர செல்வங்கள் கண்டிப்பா பெருகும். அதுக்கு உங்க சுய ஜாதகத்துல ஐந்தாம் இடம் நல்லா இருக்கா அது மட்டும் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ரெண்டாவது பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது ஆறாம் தேதிக்கு மேல இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த உங்களுக்கு உங்க ராசியாதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு போயிடுவார். அப்ப ஆறாம் இடத்துக்கு புதன் போயிட்டாருன்னா இன்னைக்கு வந்து சம்பளம் வாங்கிட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு அமைய போகுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த நீங்க வேலை செய்கிற ஒரு அலுவலகமா இருக்கட்டும், ஒரு வேலை செய்யக்கூடிய இடமா இருக்கட்டும், ஏன் உங்க சொந்த உழைப்பா இருக்கட்டும், இதுல எல்லாமே நீங்க எவ்வளவுதான் எஃபெக்ட் போட்டிருந்தாலும், எவ்வளவுதான் நேர்மையா நீங்க நடந்திருந்தாலும், அதாவது அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு நல்ல பேர் இல்லாம, இன்னைக்கு ஒரு பண்பு பணிவு இல்லாம நீ என்ன செஞ்சிட்ட அப்படின்னு சொல்றக்கூடிய அளவுக்கு ஒரு சில அந்த இடத்துல ஒரு சில தடைகள் இருந்திருந்தாலும் அந்த தடைகள் எல்லாம் விலகி ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய அலுவலகத்துல நீங்க வேலை செய்யற இடத்துல உங்க தொழில்ல ஒரு மாற்றத்தை நீங்க கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். ஆறாம் தேதிக்கு மேல இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள்ளார ஃபர்ஸ்ட் ஆறு நாள் பார்த்தா புத்திர பாக்கியம் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா உங்க ராசி அதிபதி புத்திரஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. அப்ப ஆறு தேதிக்கு புத்திர பாக்கியம் நல்லா இருக்கும். ஆறு தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பது தேதி வரைக்கும் பார்த்தா உங்களோட வாழ்வாதாரம் சூப்பரா இருக்கும். அப்ப இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு வந்து என்ன பண்றாருன்னா விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான் தனுசு ராசிக்கு போறாரு. அந்த மூணு நாள் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒண்ணு, ஏன்னா டிசம்பர் முப்பத்தி ஒண்ணு. அந்த மூணு நாள் பார்த்தீங்க அப்படின்னா அவர் எங்க இருப்பாரு? தனுசு ராசியில உட்காந்துருப்பாரு. அப்ப ஏழாம் இடத்துல உட்காந்துருப்பாரு. அப்ப அந்த மூணு நாள் உங்களுக்கு திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணுவார். புரியுதுங்களா? அப்ப அடுத்தது வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா இப்ப அவரும் ஆறாம் இடத்துல தான் உட்காந்துருக்கிறாரு. ஆறாம் இடம்னா விருச்சிக ராசியில உட்காந்துருக்கிறார். அப்ப நவகிரகத்திலேயே ஒரு ராஜான்னு சொல்லக்கூடிய ஒரு சூரியன் ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்கக்கூடிய காலத்துல நீங்க சம்பளம் வாங்கிட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு இது வந்து எப்படின்னா ஒரு அனுபவத்தை கொடுக்க போறாரு. இதுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா அதாவது ஆயிரம் பிரச்சனை வந்திருந்தாலும் அதை மனசுல வச்சுக்க தெரியாம வாழ்ந்துட்டு இருந்தீங்க. சரி போ, அவங்களுக்கு தெரிஞ்ச புத்தி அவ்வளவுதான், அவரோட டேலண்ட் அவ்வளவுதான், அவரோட திறமை அவ்வளவுதான் அப்படி நினைச்சிருப்பீங்க. ஆனா இந்த காலகட்டத்தில் எப்படின்னா இன்னைக்கு ஒவ்வொரு விஷயம் சிந்திச்சு பார்ப்பீங்க. அவர் சொன்னது தப்பா அல்லது ரைட்டா, அது நம்ம வந்து ஏத்துக்கலாமா இல்ல வேண்டாமா. ஆனா உங்களோட அறிவு, புத்தி, திறமை, யோசனை எல்லாம் மற்றவங்களுக்கு தான் செட் ஆகுதே தவிர உங்களுக்கு செட் ஆகல. புரியுதுங்களா? கிட்டத்தட்ட ஒரு ஏணி மாதிரி உங்களை வச்சுதான் மற்றவங்க ஏறி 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 மேலே போனாங்களே தவிர ஆனா உங்களால ஏறி போக முடியல. ஆனா இப்ப இந்த மாதிரி காலகட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து முதல் பதினாறு தேதி வரைக்கும் சூரிய பகவான் இப்ப உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயமா உங்களுக்கு வேலை செய்யற இடத்துல சில குழப்பங்கள், சில தடைகள், சில மன சங்கடங்கள், சில மன போராட்டங்கள் இதெல்லாம் கண்டிப்பா கொடுப்பார். கம்முனே இருந்தா கூட பிரச்சனை நம்மளை தேடி வரும். ஏன்னா அந்த மாதிரி நேரம் தான் இப்ப நடந்துட்டு இருக்குது. பதினாறு தேதிக்கு மேல போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு போறாரு. ஏழாம் இடம் அப்படின்னா மாங்கல்ய ஸ்தானத்துக்கு போறாரு. அப்ப அந்த மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு டிசம்பர் மாசம் பதினாறு தேதிக்கு மேல முப்பத்தி ஒரு தேதி வரைக்கும் அவர் வந்து உங்களுக்கு ஏழாம் இடத்துல மாங்கல்ய ஸ்தானத்துல உட்கார்றாரு. அப்ப மிதுன ராசியில பிறந்த உங்களுக்கு திருமண தடைகள் விலக போகுது.
திருமணத்துக்கு சம்மந்தப்பட்ட ஒரு கேள்விகள் அந்த இடத்துல வந்து அதாவது கிடைக்க போகுது. கிட்டத்தட்ட எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு விஷயம் வந்து எதுவுமே பேச முடியாம செய்ய முடியாம அது ஒரு குழப்பத்திலே இருந்து வந்தவங்களுக்கு அது வந்து இதுக்குண்டான ஒரு முயற்சி இதுதான், இவர் பார்த்தா இந்த வேலை ஆகும், இவர் தொட்ட இந்த காரியம் நடக்கும் அப்படின்ற மாதிரி யாரை பார்த்தா அந்த வேலை நடக்குமோ அந்த வேலையை நீங்க பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்ப முதல் பதினாறு தேதி வரைக்கும் சூரியன் உங்களுக்கு ஆறாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய நேரம் சில சங்கட சலுப்புகள் கொடுத்தாலும் பதினாறு தேதிக்கு மேல உங்களுக்கு நிச்சயமா இந்த மாசம் உங்களோட வாழ்வாதாரம் நல்லாவே இருக்கும். அதே அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னா சுக்கிரன் உங்களுக்கு ஆறாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்ப சுக்கிரன் போய் உங்களுக்கு ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறதா உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி சுக்கிரன் தான். அந்த புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான் போய் ஆறாம் இடத்துல ரோகஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால ஆல்ரெடி இப்ப குழந்தை வச்சுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு, எனக்கு குழந்தை பாக்கி இதுக்கு மேல கொடுக்க வேண்டியது இல்லைங்க, ஆல்ரெடி எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கு உங்களுடைய பிள்ளைகளை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா ஆறாம் இடம்ன்றது வம்பு, வழக்கு, அதாவது தேவையில்லாத கடன், கஷ்டம், உடல் உபாதிகள், நோய் நொடி, இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட இடம் தான் ஆறாம் இடம். அப்ப ஆறாம் இடம்ன்றது ரோகஸ்தானம். அந்த ரோகஸ்தானத்துல இன்னைக்கு போய் கட்டன்றது உங்களுக்கு வந்து அந்த சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்கு பாத்தீங்களா. முதல்ல ஒரு இருபது நாளைக்கு தான் பிள்ளைகளை, ரெண்டாவது முடிஞ்ச வரைக்கும் தன் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஒரு கவனமா, பொறுமையா, பொறுப்பா, நிதானமா இருந்துட்டீங்க அப்படின்னா தலைக்கு வர்றது தலப்பா கூட போகும். அப்படி இல்லைன்னா முதல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபது தேதிக்குள்ளார தேவையில்லாத ஒரு சில சிரமங்களை கொடுத்து அதுக்கு மேலதான் பலன்களை கொடுப்பாரு. சரிங்களா? அப்ப இருபதாம் தேதிக்கு மேல அவர் என்ன பண்றாரு, உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஏழாம் இடத்துக்கு போயிட்டாரு அப்படின்னா அப்ப மிதுன ராசியில பிறந்த உங்களுக்கு திருமண தடைகள் விலகும், திருமணத்துக்கும் இந்த சுக்கிரன் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாரு. சரிங்களா? அப்ப இது போக பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. ஒரு மனிதனுக்கு செவ்வாய் மட்டும் நல்ல நிலைமையில இருந்துட்டாருன்னா அவங்களுக்கு நிச்சயமா பிறகு கடன் ஒரு ரூபா கூட இருக்காது. ஆனா அதே செவ்வாய் கெட்டு போயிட்டார் அப்படின்னா தங்கம் இருந்தா தவிட்டு பொடியாகும், மாணிக்கம் இருந்தா மத்தியான செலவாகும், வெள்ளி வந்தா விரயமாகும், மாடு கறக்க பூனை குடிக்க கரெக்டா போயிடும். அப்ப செவ்வாய் பகவான் உங்களுக்கு எங்க இருக்கிறார்? தன் சொந்த வீட்டுல இருக்கிறார், விருச்சிக ராசியில இருக்கிறார். விருச்சிக ராசிக்கு அதிபதி விருச்சிக ராசியிலேயே உட்கார்ந்துருக்கிறாருன்னா முதல் உங்களுக்கு ஒரு ஏழு நாளைக்கு பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஆறாம் இடமா இருந்தாலும் தன் சொந்த வீட்டுல உட்கார்ந்துருக்கிறாருன்னா இந்த கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது பாத்தீங்களா, அதெல்லாம் கண்டிப்பா கொஞ்சம் குறைகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு உண்டு. அப்போ உங்களுக்கு வந்து ஏழு தேதிக்கு மேல என்ன பண்றாருன்னா இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு போயிட்டார் அப்படின்னா மாங்கல்ய ஸ்தானத்துக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்றாரு.
இது எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ரெண்டே ரெண்டு ட்ராக் தான். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாவது ட்ராக். ஏன்னா எல்லாமே பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருந்து இப்போ உங்களுக்கு ஏழாம் இடம் திருமணத்துக்கு தாவறாங்க. அப்படி வந்து அப்படியே மாறக்கூடிய இந்த தருணத்துல வந்து பாத்தீங்கன்னா பொதுவா வந்து எப்படின்னா ஆறாம் இடம்ன்றது வந்து அடிமை தொழிலுக்கு ஆறாம் இடம், சுய தொழிலுக்கு பத்தாம் இடம் சொல்றோம். அடிமைத்து அதாவது ஆறாம் இடம் ஒரு மனிதருக்கு வந்து வம்பு வழக்கு கடன் கஷ்டங்களை கொடுத்தாலும் அது உடனுக்குடனே அது ஏழாம் இடத்துக்கு போகக்கூடிய காலகட்டத்துல பார்த்தா நிச்சயமா உங்களுக்கு வந்து அதாவது எப்படி சொல்றேன்னா இந்த பிரபஞ்சத்துல நீங்க பிறந்ததுக்கு உண்டான ஒரு அர்த்தம் கிடைக்க நம்ம சொல்லலாம். புரியுதுங்களா? இப்படி பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. இந்த டிசம்பர் மாசம் ஆறாம் தேதி அன்னைக்கு குரு வந்து உங்க ராசிக்கே வராரு. ஆனா குரு உங்க ராசிக்கு வந்துட்டாருன்னா உங்களுக்கு சூப்பரா இருக்கு. ஏன்னா குரு வந்து எப்படின்னா உக்காந்த வீட்டுக்கும் நல்லது பண்ணுவாரு, பார்க்கிற வீட்டுக்கும் பலன் செய்வார். அவர் வந்து குரு மட்டும்தான். அப்ப குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த டிசம்பர் மாசம் ஆறாம் தேதி உங்க ராசிக்கே வந்து உட்காந்துட்டாருன்னா அப்பதான் உங்களுக்கு வந்து நீங்க வந்துட்டு எப்படி சொல்றதுன்னா இந்த டிசம்பர் மாசம் உங்களுக்காகவே பிறந்த மாதிரி உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பாரு. தொழில்ல வந்து சாதிக்கிற வாய்ப்பு. ரெண்டாவது வந்து பார்த்தோன்னா மண்மனை பூர்வீகம் இடம் இடம் பொன் பொருள் யாவலன்ற மாதிரி ஒரு சில விஷயமெல்லாம் உங்களுக்கு வந்து எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு அப்படியே பலன்களை கொடுத்துருவாரு. இதுக்கு எல்லாமே நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம ஜாதகம் முதல்ல நல்லா இருக்கணும். சரிங்களா? அடுத்தது பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு சனி பத்தில் இருக்கிறாரு. இப்ப சனி பகவான் வந்து முன்ன வக்கரத்துல இருந்ததுனால மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த தொழில்ல பிரச்சனை இல்லாம இருந்தது. இப்ப மீண்டும் சனி பகவான் ஏ இயல்பு நிலைக்கு திரும்பிட்டாரு. அப்ப திரும்பிட்டாருன்னா அவருக்கு என்ன பண்ணுவார், உங்களுக்குன்னு உண்டான கஷ்டம் என்னவோ அது கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு. அப்ப நீங்க கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய நேரம், குறிப்பா தொழில்ல. ஏன்னா உங்களுக்கு தொழில் சனியா பிடிச்சிருக்கிறாரு. அதனால தொழில வந்து இந்த கூ இந்த கூட்டு தொழில் பண்றது, மற்றவங்களுக்கு உதவி செய்ய போறது, உதவி செஞ்சா கூட உபத்திரியம் வர்றது, நல்லதுன்னு போனா கூட பொல்லாப்பு வர்றது, மொத்தத்துல மற்றவங்களுக்கு கடன் வாங்கி கொடுத்துட்டு நீங்க அவஸ்தைப்படுறது, இந்த மாதிரி வாய்ப்புகள் எல்லாம் நிறைய இருக்கு. அதனால எது எப்படியோ மொத்தம் இந்த மிதுன ராசிக்கு ரெண்டு வகையான மாற்றங்கள் கொடுக்க போறாரு. ஒண்ணு, குரு வந்து உங்க உங்க ராசிக்கு டிசம்பர் மாசம் ஆறாம் தேதி வர்றாரு பாத்தீங்களா, உங்களுக்கு அற்புதமா இருக்கும். ரெண்டாவது பார்த்தா நவம்பர் இருபத்தி எட்டுலயே சனி வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. அந்த நிவர்த்தியான காலகட்டம் உங்களுக்கு நல்லா இல்லை, கிட்டத்தட்ட கஷ்டத்தை கலந்து ஒரு வாழ்க்கை கொடுத்துருவார், சிரமத்தை கலந்த வாழ்க்கை கொடுத்துருவார். அதனால நீரு, நெருப்பு, எண்ணெய், தண்ணி, வண்டி, வாகனம், மேக்சிமம் இந்த தொழில், அதை விட இந்த பண விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு காலகட்டம் எப்படி பார்த்தாலுமே உங்களுக்கு ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தடையா இருந்தாலும் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு நல்லாவே இருந்துகிட்டு தான் இருக்குது. அதுக்கு ஃபேவரா இருக்கக்கூடிய காரணம் யாருன்னா குரு மட்டும்தான். சரி, இப்படி இருக்கும்போது எந்த தெய்வத்தை கும்பிட்டா நல்லது அப்படி பார்த்தா மகா விஷ்ணுவை வழிபடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஏன்னா இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா மட்டும் இல்லை, உங்க ராசிக்கு மகா விஷ்ணுவை வழிபடும் பொழுது நிச்சயமா உங்களுக்கு வந்து தலைக்கு வந்தது தலப்பா கூட போகும்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதனால முடிஞ்ச வரைக்கும் மகாவிஷ்ணுவை வழிபடுங்க, நிச்சயமா உங்களுக்கு நல்லதே நடக்கும்.